அவனല്ലേ பேட்ட துள்ளான் மன்னല്ലേ வேட்டையனല്ലേ.
எங்க ஆள் பர்த்டே ஆள்? ரைட், அப்ப வணக்கம் பிரதர். சொல்லுங்க, சொல்லிட்டு போகலாம் ஐடியா. ரைட், முதல்ல இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி.
நாங்கள் T N D surprise delivery. இங்க உங்களுக்கு நிறைய ஃபேன்ஸ் இருக்கணுமா? ஆமா, நிறைய ஃபேன்ஸ் ஃபாலோயிங் இருக்கான். அதுல ஒரு பெரிய ஃபேன் ஒரு ஆள் உங்களுக்கு இன்னைக்கு பர்த்டேன்னு சொல்லி எங்களை அனுப்பி வச்சாங்க. அவங்களுக்கு வர முடியலையா, கஷ்டமா இருக்காங்கன்னு சொல்லி எங்களை அனுப்பிவிட்டாங்க. சரி, அப்ப என்ன பேர் உங்களுக்கு?
டேனி.
ஓகே, இன்றைய பிறந்தநாள் எப்படி போச்சு?
நோமலா?
நார்மலா தான் போகுது.
ஓ.
கட்ட நேரம் தான் கதை என்ன, கேட்குற கேள்விக்கு மட்டும் ஆன்சர் அப்படியே போகுது லைஃப் என்ன. ரைட், ஓகே, வார்த்தைகள். முதல்ல கேக் கொடுத்துருவோம் சரியா? கொஞ்சம் டிஃப்ரெண்டா ஃபயர் கேக் ஆகணும் வந்திருக்கு இப்போ. ஆத்தே நெஞ்சு வலிக்கு. அதனால பாத்தீங்கன்னா நாங்கள் ஒரு ஃபயர் கேக் கொண்டு வந்தாங்க. சரியா? நெருப்பட்டி எடுத்து லாஸ்டா கொடுத்துருந்தாங்க சரியா? அதே மாதிரி உங்களுக்கு ஒரு சாக்லேட் பாஸ்கெட்டும் வந்தது. ரைட், வேணும் வேணுமோ? ரைட், உங்களுடைய உங்களை ரொம்ப அதிகமா லவ் பண்றதால டெய்ரி மில்க் அந்த மாதிரி இந்த மாதிரி எல்லாம் வச்சு கொடுத்துட்டு இருக்காங்க சரியா?
ஆ,
லவ், அவ்வளோ லவ். சொன்ன பெரிய ஃபேன் தெரியுமா? ரெண்டு
நீங்களே சொல்லுங்க
நானே சொல்லவா, கண்டுபிடிச்சாதான் நான் அவங்கள கொஞ்சம் நல்லா இருக்கும். அப்படியே நம்மளை ஞாபகம் வச்சிருக்காங்களா, அதுக்காக தான் எங்களை அனுப்புறது. ஒரு நாலு கேள்வி கேட்டு நம்மளை ஞாபகம் வச்சுக்காங்களா இல்லையான்னு கேட்டு வாங்கன்ட்டு தெரியுமா?
அவனுக்கு இருக்கிற ஃபேனுக்கு கண்டுபிடிக்க மாட்டான்.
நிறைய லிஸ்ட் ரொம்ப பெருசு.
ப்ரோ, நீங்களே சொல்லுங்க ப்ரோ.
நானே சொல்லவா? சரி, அந்த இதையும் கொடுத்துரு. சரி, இதையும் பண்ணுங்க. கிஃப்ட் இருக்கு என்ன? ரைட், என்னன்னு சொல்லுவாங்க?
மணிக்கு.
மணிக்கூடா கையில நீங்க ஆல்ரெடி மணிக்கூடு கட்டாத படியால நாங்க ஒரு அழகான மணிக்கூடு கொண்டு வந்தோம். நாங்கள் எடுத்து ஓப்பன் பண்ணி கட்டுவோம். கையில எடுத்து பாருங்க மணிக்கூடு.
ஓகே, காட்டு காட்டு.
சரி, போச்சு, பிடிச்சிருக்கா? சூப்பர். ரைட், அடுத்தது லாஸ்டா ஒரு ஃப்ரேம் இருக்கு. அதுல உங்களுடைய போட்டோ, அந்த பொம்பளை பிள்ளையோட போட்டோ சேர்த்து வச்சு ஒரு ஃப்ரேம் ஒன்று செஞ்சிருக்கான். ஐயோ, யாரு யார் சொல்லுங்க எனக்கு இந்த ஃப்ரேம் தாரனா?
சரி, நீங்களே சொல்லுங்க அது.
யாரை கேக்குறீங்க? யாருக்கா தெரியுமா?
சரி.
அப்ப அப்ப யாரை கேக்குறீங்க?
ஆ,
யாருன்னு கெஸ் பண்ணுங்களேன். நீங்க சும்மா கெஸ் பண்ணிட்டு தான் எங்களுக்கு ஓகே இருக்கும் இல்லையா?
சரி, வீட்டாக்கள் அப்படின்னு சொன்னேன்.
வந்தது வெளியே இருந்து.
வெளியே வெளியிலேயும் வீட்டாக்கள்
ஐயோ.
மாட்டிட்டாரு மாப்பிள்ள, மாட்டிட்டாரு.
வெளியிலேயும் வீட்டாக்கள் இருப்பாங்க.
வெளியில வீட்டுக்காரர் இருக்கா? வீட்டுக்காரி ஆ சொன்னீங்க.
ஆக்கள் இருக்கிறாங்க, ஃப்ரெண்ட்ஸ், ஆண்டியாக்கள்.
ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. ஆளி இல்லையா?
ஆ
ஆளி அந்த சோழி இல்லை போல. எவ்வளவு அழகான போட்டினா எந்த பொண்ணு வீட்டுக்கு விட்டு வைக்க மாட்டாங்களே. வீட்டுக்கு தெரியுதானே இல்லையா? வீட்டு தெரியுதானே?
இனி தெரியும்.
என்ன ப்ரோ
தெரியாதா வீட்டுக்கு? அப்ப
என்ன தெரியாது? தெரியும் தெரியும்
என்னடா அப்பா இறைச்சது. அவங்க சொன்னாங்க எல்லாருக்கும் தெரியும், கொண்டே கொடுக்குனாங்க.
சரி தெரியும் அது.
தெரியும். சூப்பர். அப்ப பேரை சொல்லுங்க. பேர் சொன்னதெல்லாம் பிரேம் எல்லாம் ஏதோ போட்டு வாங்கின மாதிரியே இருக்கு. சரி, ஓகே, வாழ்த்துக்கள் பிரதர். சும்மா சின்னதா குழப்பிடும் சரியா? அது யாருன்னு சொல்லி இந்த ஃப்ரேம்ல கொடுத்துருங்க, வாங்கி பாருங்க. சரி, என்ன கொஞ்ச நாள் மறக்காதானே, கொஞ்சம் திக்கு திக்கு நிமிடம், கொஞ்ச நேரத்துல பேரை சொல்ல விட்டுருவாங்க மாதிரி. வா, அப்ப அழகழகான போட்டோக்கெல்லாம் போட்டு ஹாப்பி பர்த்டே டெனி என்று சொல்லி வாழ்த்துக்கள் போட்டு ஒரு ஃப்ரேம் கொடுக்கப்பட்டிருக்கு.
ம்
சரியா? ஒன்று ஒன்று எப்படி அந்த ஒன்று ஒன்று? சரி, எல்லாருக்கும் அப்படி அமையாது.
உண்டு.
ஒன்று ஒன்று என் அம்மா அப்பா தான் கேட்கணும்னு சொல்லக்கூடாது. ரைட், அப்போ happy birthday, I hope all your birthday wishes and dreams come true என்ற ஒரு வாழ்த்து போட்டு உங்களுடைய நிறைய போட்டோ போட்டு யாருன்னு சொன்னால் அஞ்சோ சகானா. யார் அந்த சகானா?
இந்த நிற்கிறேன்
இங்க நிக்கிறான் தங்கச்சி.
உங்களுடைய உங்களுடைய முடிவில்லா பாலைவனம்.
தங்கச்சி.
சரியா? நீங்க அதுக்குள்ள போனா போனாதான் சாவுதான். அப்படியே அது அன்புன்னு சொன்னேன். சரியா? அன்புக்குள்ள போனா வெளியே விரையில்லாத அளவுக்கு பெரிய பாலைவனம் தான் உங்களோட தங்கச்சி. ரைட், உங்களோட தங்கச்சியும் அதே மாதிரி உங்களுடைய அண்ணாவும் சேர்ந்து தான் இந்த மாதிரி குட்டியா அவரை சர்ப்ரைஸ் பண்ணி அவர் மெமரியா வச்சு ஆசைப்படுவாங்க. அவ்வளோ தான். சரியா? அவன் தான் சொன்னான், சும்மா சொல்லி பாருங்க லவ் இருக்கான் அப்படின்னு. சரியா? நான் எனக்கு தெரியாதா? சரியா?
ஓ
ரைட், என்ன சொல்ல போறீங்க? எதிர்பார்த்தீங்களா உங்களை தங்கச்சி வேணா அப்படி செய்யணும்?
சரி, நான் இதெல்லாம் நான் எதிர்பார்க்கல.
ஆ, first day surprise, first day surprise வந்திருக்கா உங்களுக்கு.
ஆ நானே திடீர்னு எல்லாரும் பார்த்துருக்கேன், எதிர்பார்க்கல.
சரி, வந்த கிஃப்ட்ல எது ரொம்ப பிடிச்சது?
இப்படி செஞ்சவே சந்தோஷம் நீங்க இப்படி வந்தீங்க.
செஞ்சதே சந்தோஷம் தானே. சரி, என்ன சொல்ல போறீங்க தங்கச்சிக்கு வேணாக்கு?
நன்றி, அவ்வளோதானே.
அவ்வளவுதான். Love you Anna, love you தங்கா, அந்த மாதிரி. சரி, நல்லா கட்டல நல்லா இருக்குது. ஹேண்ட்ஸமான போய் தான். சரி, எவ்வளோ கல்யாணத்தை கட்டி கல்யாணம் கூப்பிடுங்க வாரம் வரைக்கும். ரைட், நம்ம கேக் வெட்டுவோம். இப்போ கொடுத்துறீங்களா? ஃபயர் இருக்கா பாப்போம் என்ன இருந்து பாப்போம்.
மனேந்திரன்
அப்படி இருக்கிறவங்க விட மாட்டோம்.
சும்மா இருந்தோம், டென்ஷன் ஆகிட்டேன்.
சரி
அதுல கொளுத்து கொளுத்து நீங்க.
அங்க முடியும்.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday dear Danny brother. Happy birthday to you. டேய், நான் அப்பயே சொன்னா, ஆனா மூஞ்சில அடிச்சாடா, செஞ்சு விட்டானே வாங்கி. அடிக்க தெரியும், அடிக்க தெரியும். சரி காணும், அடுத்த அடி, அடுத்த. வாவ், குளிப்பாட்டிட்டாங்க குடிச்சா இல்ல, மறக்க முடியாத பண்ணி விட்டாங்க. ரைட், வாழ்த்துக்கள் பிரதர். எப்பயும் மகிழ்ச்சியா இருக்கணும். நினைக்கக்கூடிய காரியங்கள் கூடிய சீக்கிரத்தில் இடம்பெறட்டும். அது கல்யாணமாக இருக்கட்டும், தொழில் முயற்சியாக இருக்கட்டும், எல்லாம் வெளிநாட்டு போறா இருந்தா கூடிய சீக்கிரம் போகணும். வாழ்க்கையில நல்ல இடத்துக்கு வரணும் நான் வாழ்த்துறோம். சரியா? ஹாப்பியா?
நான் சந்தோஷமா.
சந்தோஷம். இந்த சந்தோஷம் போகுது இல்லைங்க இருக்கு. உன் காதல் போரில் கஜினிடா, உன் பார்த்தா சின்ன ரஜினிடா. ஹோய் ஹோய் ஹோய், என் வயிற்றுல கோலி ஒண்ணு கூவுது, அது ஃபாஸ்ட் ஃபுட் கடைய பார்த்து ஏங்குது.